மேலூர்ல, அரிட்டாப்பட்டியில, வல்லாளப்பட்டியில அந்த பகுதியிலெல்லாம் அந்த மலைகள்ல டங்ஸ்டன் கனிம வளம் இருக்குன்னு இந்திய புவியியல் ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லியிருக்கு. நம்ம நாட்டுக்கு கனிம வளங்கள் தேவை. அதுல ரேர் மினரல், அரிய வகை தாது பொருள் இந்த டங்ஸ்டன். இதை நாம இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம நாட்டிலே டங்ஸ்டன் இருந்தா நாம அதை எடுக்கணும், நாடு தன்னிறைவு பெற வேண்டும் என்பதற்கு தான் இது மாதிரி முயற்சி. அதனால அந்த மலையில ஒரு சுரங்கம் அமைப்பதற்கான அரசாணை வந்த போது திமுக அதை பத்தி எதுவுமே பேசவே இல்லைங்க, எதிர்ப்பே சொல்லவில்லை. அதை ஏலம் விட வேண்டும் என்ற முடிவை மத்திய அரசு எடுத்த போது மாநில அரசு கேட்கிறப்போ மாநில அரசு மறுப்பும் சொல்லல. ஐயாயிரம் ஏக்கர் நிலம் வேண்டும் என்று சொன்ன போது கூட மாநில அரசு மறுப்பு சொல்லவில்லை. அங்கே ஒரு நானூறு ஏக்கருக்கு ஒரு பயோஸ்பியர் இருக்கு, ஒரு உயிர் பன்மை சூழல் இருக்குன்னு மாத்திரம் தான் சொன்னாங்க. எப்போ மக்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ, விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ, அப்பதான் மாநில அரசாங்கம் சந்தர்ப்பவாதமா சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி நாங்க டங்ஸ்டனை எதிர்க்கிறோம்னு ஹீரோ மாதிரி காமிச்சுக்கிட்டாங்க. இது அவங்களால இல்ல, நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக தலையிட்டார். அங்கே சுரங்கம் அமைப்பதற்கான எல்லா பணிகளையும் நிறுத்தி வைக்க சொல்லி உடனடியாக அவர் கட்டளையிட்டார். நிறுத்தி வச்சுட்டாங்க, ரெண்டு மாசமா நிறுத்தி வச்சுட்டாங்க. விவசாயிகளை அழைத்து கொண்டு நாங்கள் டெல்லி சென்றோம். அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை சந்திச்சோம். அவர் தான் சுரங்கத்துறை அமைச்சருங்கிறதுனால அவர்கிட்ட எடுத்து சொல்லும் போது தான் அவர் இவ்வளவு சொல்றாரு. ஏன் உங்க மாநில அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு கேட்டார். ஏன் எங்ககிட்ட எதுவுமே சொல்லவில்லை, ஏலத்துக்கு விடுறதை பத்தி சொல்லவில்லை, இவ்வளவு விவசாயிகளுக்கு அங்கே ரிசன்மெண்ட் இருக்கு, அதிருப்தி இருக்குன்னு சொல்லல, பிப்ரவரியில ஏலம் விட்டோம் சொல்லல, மறு ஏலம் நவம்பர்ல விட்டோம் சொல்லல, அங்கே அரிய வகை கல்வெட்டுகள் இருக்கு, தொல்லியல் பொருட்கள் இருக்கு, கோவில் இருக்கு, இருநூத்தி ஐம்பது கோயில் இருக்குன்னு சொன்னாங்க விவசாயிகள். இந்த தகவல் எல்லாம் மறைத்து விட்டது மாநில அரசுன்னு கிஷன் ரெட்டி அவர்கள் குற்றம் சாட்டினார். மோடி அரசாங்கம் எப்போதும் விவசாயிகள் பக்கம் நிற்கும், அதனால உடனடியாக நாங்கள் ரத்து பண்றோம், நாளைக்கே உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும்னு நாங்கள் பேசிய மறுநாள் பிரதமரிடம் கலந்து பேசி அதற்கான அரசாணையும் வெளியிட்டார். ஒரே உற்சாகம் மக்களுக்கெல்லாம். டெல்லியின் கதவை கூட சாதாரண விவசாயி போய் டெல்லியின் அதிகார மையத்தின் கதவை தட்ட முடியும், தங்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்து கொள்ள முடியும்ன்ற இடத்துல பிஜேபி இருக்கு. ஆக்சஸ் டு பவர், அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட சாதாரண மனிதன் உரையாட முடியுங்கிற நிலைமையை உருவாக்கி இருக்கு பிஜேபி. ஆனா நாளைக்கு சிஎம் இங்க வர்றாரு, அரிட்டாபட்டிக்கு வர்றாரு. ஏன்னா அது வெற்றி அடைஞ்சிருச்சுல்ல, அது காரணம் நாங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு வர்றாரு. இப்படிதான் சீனாவோட சிகார் லைட்டர் இந்தியாவினுடைய தீப்பெட்டி தொழிலே பாதிச்சது. அப்ப நான் தான் தீப்பெட்டி உற்பத்தியெல்லாம் டெல்லிக்கு கூட்டிட்டு போய் பியூஷ் கோயல் அவர்களை சந்தித்து, அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தடை ஆணை வெளியிட்டாங்க சீனாவோட சிகார் லைட்டருக்கு, மோடிஜியினுடைய ஆசியோட.
ஆனால் மறுநாளே ஸ்டாலின் அதுக்கு உரிமை கொண்டாடுறாரு, நாங்க தான் பண்ணோம், தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள்லாம் அழுத்தம் கொடுத்து சென்னையில வந்து கோட்டையில எங்களை பார்த்து நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. யாரு புள்ள பார்த்தாலும் சரி நான் தான் இனிஷியல் போடுவேன். இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆட்சியுடைய அணுகுமுறை. நீ பிள்ளை ஆரம்பத்துக்கோ இனிஷியல் ஏன் இனிஷியல் இருக்கணும். இது ஒரு தவறான அணுகுமுறை. நீங்க செஞ்ச வேலைக்கு தான் நீங்க கிரெடிட் எடுக்கணும். செய்யறதெல்லாம் பிஜேபியா இருக்கு, அதற்குரிய பேரு புகழும் நீங்க எடுத்துக்கிறீங்க. அதனால இதை நான் கண்டிக்கிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பெண் குழந்தைக்கு அந்த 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 பெண் மாணவிக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்போது என்னன்னு கூட போய் பார்க்கல. அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்துல எட்டி கூட பார்க்காத ஸ்டாலின், கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தப்ப போய் ஆறுதல் சொல்ல கூட போகாத ஸ்டாலின், உங்க வேங்கை வயலுக்கு கூட அவர் வந்தாரான்னு தெரியல, வந்திருக்க மாட்டார், வராத ஸ்டாலின். இன்னைக்கு அரிட்டாப்பட்டியில விவசாயிகள் போராட்டம் வெற்றி அடைஞ்ச உடனே அந்த வெற்றிக்காரன் நான் தான் அங்கிருந்து வர்றாருன்னா திமுக அரசாங்கம் வெட்கப்படும். எதையுமே நம்ம செய்யவில்லை, இதுல மாத்திரம் நாம வெற்றியை கொண்டாடுறோமே, இது தப்பு இல்லை அப்படின்ற அந்த எண்ணம் வரணும். வராது அவங்களுக்கு.